இந்த பொன்னி வேற இப்படி சொல்லிட்டா என்னதான் செய்ய, மண்டை எரிச்சலா இருக்கு. ஷே, என்னத்த சொல்ல, பணம் காசு இல்லாமல் என்ன முடியும்? இந்த கழுதை சாப்பிட்டுச்சோ என்னமோ, வீம்பு பிடிச்சி கிடக்குதோ என்னவோ. போன் போட்டு பேசுறதுக்கும் பயமாலாம் இருக்கு. முன்னாடி போன் போட்டால் கூட அந்த கழுதை தான் எடுக்கும். இப்போ போனை வெளியே விட மாட்டுக்காகலாம். போனை எப்படி கொடுத்துருப்பாங்க? போனை கொடுத்துருந்தா நமக்கு ஒரு போன் போட்டிருக்க மாட்டா.
டேய் சரவணா, என்னடா தன்னாலேயே முணமுணுத்துட்டு இருக்க, ஒரு மாதிரியா இருக்கிய, என்ன எதுவும் பிரச்சனையா?
இல்லை அப்பத்தா, சும்மா தானே இருக்கேன். ஆமாம், என்ன அண்ணனே அம்மாவும் இன்னும் காணும்? குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு இம்புட்டு நேரமா? நேரமாயிடுச்சு இல்லை.
ஆமையா, அதான் நானும் பார்க்குதேன். காங்கல குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குன்னு எம்பிட்டு நேரமா? பைக்கில் தான் போயிருப்பாங்க. என்ன அவர் போனும் போடலையே, இல்லை மீனா பிள்ளை வீட்டுக்கு போனாவது போடுவாங்க.
பூமாரி எங்க அப்பத்தா? பூமாரியை காங்கல?
அந்த கழுத உள்ள டிவி பார்த்துட்டு தான் இருக்கு. ஏ குமாரியே, குமாரியே, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயேன்.
என்ன அப்பத்தா கிடந்து கத்திக்கிட்டே கிடக்க? என்ன கண்ணு அசந்தேன்னு படுத்தேன், எழுப்பி விட்டுட்டியா? இந்தா தண்ணி.
அடியே எனக்கு அடி சரவணா கொடு, அவன் தான் சோர்ந்து போயிருக்கான். முடிஞ்ச ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுக்கலாம்ல. உள்ளே இருக்கா. என்ன என்ன நேரம் படுத்து கிடக்க, நேரம் ஆகலையே, சாப்பிட்டுட்டியோ?
சாப்பிடலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் போன படுத்துட்டு அப்படியே கண்ணு அசந்து தூங்கிட்டேன். ஆமாம், அம்மாவையும் அண்ணனையும் இன்னும் காங்கல, எங்கே போயிருக்காங்க? குலதெய்வம் கோயிலுக்கு தானே போகணுன்னாக. எம்பிட்டு நேரம் ஆச்சு? மணி ஏழாயிருச்சு.
வருவாங்களா இருக்கும் பைக்கில், இப்போ வருவாங்க.
இந்தானே தண்ணியை குடி, காப்பி எதுவும் போட்டு தரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம் பூமாரி, தண்ணி போதும். சாப்பிட வேண்டியதானே, நேரம் இல்லை.
இல்லைனே, அம்மா வரட்டுமே. அப்புறம் மாமா வீட்டுக்கு சொல்ல வேணாம், அதான் பொன்னி வீட்டுக்கு சொல்லணும்ல.
வேணாம் வேணாம், அங்கேயெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம். அவங்களே வேண்டான்ட்டு இருக்காங்க. மீண்டும் மீண்டும் எனத்துக்கு அங்கே போயிட்டு.
அட இல்லையா, சொல்லணும். பாவம் அம்மாளுக்கு கூட பிறப்பு இல்லை, அவங்க வேண்டாம்னா இருந்துட்டு போட்டு. வாராகலையோ வரலையோ அது அவங்க விருப்பம், சொல்லது நம்ம விருப்பம் இல்லை ஐயா. வீடு ஒரு கதான், கல்யாணமும் ஒரு கதையான். அதை சொல்லிடுவோம். வந்தா வரட்டும், வரலைன்னா இருக்கட்டும். அம்பிட்டியா நாளை பின்ன சொல்லலன்ட்டு வராதுல்ல.
அட அம்மாவே வந்துட்டாங்க. என்னண்ணே இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு, குலதெய்வம் கோயிலுக்கு என்ன இம்புட்டு நேரமா கும்பிட்டு இருந்தியே?
அட இல்லை, அப்படியே வந்துட்டோம். வர வழியில தானே துளசி வீடு இருக்குல்ல, அதான் விட்டு சொல்லிடுவோன்னு அம்மா சொல்லிச்சு. சரி பால் கைப்புக்கு சொல்லணும்ல அவங்கள்ட்ட, வர வழி தானே அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்தோம்.
அடேங்க அப்பா, அன்னைக்கு பேர சொன்னோன்னே அண்ணனுக்கு முகத்துல தௌசண்ட் வால்ட் பல்புல எரியுது.
அடி வாங்க போற நீ பார்த்துக்கோ.
ஆமா அம்மா வாங்கனே.
அந்த மீனாப்பிள்ளைக்கு அம்மாட்ட பேசிட்டு இருக்கு. அவ வெளியே தானே இருந்தாங்க, என்னதுன்னு கேட்டுட்டு இருக்கா, பேசிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டேன். என்ன பூமாரி சாப்பிட்டியா? அப்பதான் சாப்பிட்டியா? நேரம் இல்லை. என்னடா சரவணா கையும் கட்டிட்டு உட்காந்துருக்க? சும்மா தானே உட்காந்துருக்கேன், சும்மா உட்காந்துருக்கேன். காத்தா ஓட்டமாக இருக்குதா, அதான் வெளியே உட்காந்துருப்போமே. நானும் அப்போ தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். காங்களே இன்னும்.
தண்ணி குடிக்கானே கொண்டு வரட்டா?
ஐயோ வேணாம்மா வேணாம், ஒரே காப்பியாக குடிச்சு வயிறுலாம் ரொம்ப இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர வழி தான் காப்பி குடித்தோம். அப்புறம் அவங்க துளசி வீட்டுக்கு போனோம். அவங்களும் காப்பி போட்டு வேணாம்னா கேட்கல, போட்டு தந்தாங்க. பின்ன வேணாம் சொல்லவும் முடியலையா, குடிச்சு வயிறு இப்போ ரொம்ப போயிருக்குது. வேண்டாம் காப்பி எதுவும் வேண்டாம், சோறும் வேண்டாம், படுத்துற வேண்டியதான் எப்படி.
என்னடா ரெண்டு காப்பியை குடிச்சா வயிறு நிறைஞ்சு போச்சு. இந்த காலத்து பிள்ளைய எங்கே சாப்பிடுதிய? எம்பிட்டுக்கான சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிருச்சுன்ட்டு காப்பியை குடிச்சு வயிறு நிறையதாக்கும். சாப்பிடு, கல்யாண மாப்பிள்ளை சாப்பிட மட்டும் படுக்கப்படாது. என்ன நீ சாப்பிடுடா, அம்மா கூட்டிட்டு வா பூமாரி, அவ விட்டா பேசிக்கிட்டே இருப்பா மீனாக்கு அம்மா.
சரி இருங்க, கை கால்லாம் கிளம்பி கிளம்பிட்டு வரேன், ஒரு மாதிரியா இருக்கு காலையிலே கிளம்புனதுல.
என்னம்மா இம்புட்டு நேரம் ஆயிடுச்சா? சரி வாங்க சாப்பிடலாம்.
ஆமாம் பூமாரி, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு நினச்சோம். அப்போ அண்ணன் தான் சொன்னா வர வழி தானம்மா துளசி துளசி வீட்டில் ஒரு இட்டு சொல்லிடுவோம் அப்படின்னா. சரி அவன் சொல்லதும் சரிதானே, இன்னும் மெனக்கிட்ட போய் சொல்ல முடியுமா, வர வழி தானே சொல்லிடுவோம் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அங்கே பேசி பேசி இப்படி நேரம் ஆயிடுச்சு. இல்லை அப்பளே வந்திருப்போம்.
என்ன அண்ணன் இப்போ என்ன சொன்னா, அம்மா போய் சொல்லிடுவோம்னு சொல்லுச்சுன்னு சொன்னா, அம்மா சொல்லுது அண்ணன் சொல்ல சொன்னா சொல்லிட்டோங்கு. எதை நம்பன்னு தெரியலப்பா. எனக்கு தெரிஞ்சு அண்ணன் தான் சொல்லியிருப்பான்னு நினைக்கேன். அண்ணியை பார்க்கணும்னு தோணிருக்கும் போல.
சரிப்பா, பைக்கிலே போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, நீ சுற்றி சுற்றி போனது உடம்பெல்லாம் அசதியாக இருக்குது. சரி உங்களுக்கு சோறெல்லாம் வைக்கட்டுமா? ம் சா சாப்பிட வேண்டியதான், நேரம் இல்லை. உங்களுக்காக தான் நாங்களும் காத்திருக்கோம், வரட்டும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாமான்ட்டு. சரி அசதியாக இருக்குன்னு இல்லை, இரி நான் வேணா எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சு கொடுக்கேன். போகாமாச்சியே இருக்கட்டு வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம், நமக்கு வேலை எப்போ உள்ளதானே. வாங்க. சரவணா ஏன் ஐயா ஒரு மாதிரியா உட்காந்துருக்க என்ன?
இல்லையேம்மா சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஏன் என்னை பார்த்தா எப்படி தெரியுது, ஆள் ஆளுக்கு இப்படியே கேட்டுட்டு இருக்கியே? சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
சரி சரி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம், நேரம் இல்லை.
நம்ம பாட்டு அத்தாண்ட சொல்லிட்டு வந்துட்டோம். பாவம் அவரு துட்டுக்கு என்ன செய்வாரு? பணம் காசு வேணாம் கல்யாணத்துக்கு. பாவம் அவர்கிட்ட இருக்கோ என்னமோ, அதை யோசிக்காம சொல்லிட்டோமே. யோசிக்காம என்ன சொன்னோம்? ம் நமக்கு இன்னும் யோசிச்சுக்கிட்டு கிடந்தா வேற யாரு கூட கல்யாணம் முடிஞ்சிடக்கூடாத, அதுக்கு தானே சொன்னோம். சரி இப்பவுமே சொல்லியிருக்கேன்ல, அத்தை ஏதாவது ரெடி பண்ணுவாரு, இல்லாட்டா ஏதாவது பார்க்கலாம். ச்சே, இந்த கோயிலுக்கு போகாம இருந்தேன்ல, போனதுனாலதான் இம்பிட்டு வேணேன். எப்பவும் போல அம்மா அப்பாவும் போயிட்டு வாகன்னு விட்டுருக்கணும். நம்மளும் போனது பெரிய தப்பாலாம் போச்சு. நம்ம பாட்டி சுதந்திரமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரு செக் வச்சுட்டாங்களே நமக்கு. ச்சே, இந்த அம்மா வேற ரொம்ப தான் ஆடுது. போன் பண்ணுவான் பேசணும் அப்படி இப்படின்ட்டு போனை கொண்டுட்டு வருதோ என்னமோ. காலையிலே அந்த கிறுக்கன் போன் போட்டுட்டு இருந்தான், குளிச்சுட்டு இருக்கேன் துணி மாத்திட்டு இருக்கேன்னு சாக சொல்லியாச்சு. இனி இந்நேரம் கொண்டு வந்தா என்னத்த சொல்ல, பேசிதானே ஆகணும். சரி அவங்க போக்கிலே நம்ம போவோம், என்ன செய்ய, நம்ம போக்கில் அவங்க வர மாட்டுக்காக, அவங்க போக்கிலே போய் அவங்கள ஆப்பு பண்ண வேண்டியதுதான், வேற என்ன செய்ய.
தனு கல்யாணமும் நெருங்கிட்டு இருக்கு. அதுக்கே செலவுக்கு என்ன பண்ணுவாங்களோ தெரியல. இல்லை நம்ம வேற கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கோம். கல்யாணம்னா சும்மா வருமா? அதுக்கு தான் மனுஷன் யோசிக்காரோ என்னமோ. சரி, நம்ம தந்தாலும் தரலைனாலும் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பத்தை கழிக்க கற்றுக்கிடணும். அப்படிதான். இப்பவும் என்ன நம்ம வீட்டில் அதையும் இதுவுமா வாங்கி கட்டு கிடக்கும். எது தாராரோ அதை வச்சு குடும்பத்தை கழிச்சுக்கிட வேண்டியதான். ஐம்பது ரூபா தந்தாலும் அதுக்கு தக்கன நடத்திக்கிடணும். நூறுரூவா தந்தாலும் அதுக்கு தக்கன நடத்திக்கிட வேண்டியதுதான். நம்ம அத்தனை மனசை புரிஞ்சு நம்ம நடந்துக்கிடணும். பாவம், அவரை நம்ம கஷ்டப்படுத்தவே கூடாது இனிமே.
ஆ என்ன தம்பி, ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ ஆமா தம்பி, ஆ சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? அம்மா நல்லா இருக்காங்களா? ஆ காலையில போட்டிருந்தேல, குளிச்சிட்டு இருந்தா அதான் உங்கள்கிட்ட கொடுக்க முடியல. இப்போ அந்த கிட்ட தான் நிக்கா, கொடுக்கட்டுமா தம்பி?
ஆ ஆ ஆ கு- கொடுங்க அஹ், கொடுங்க அத்தை.
இதோ கொடுக்கேன் தம்பி, கொடுக்கேன்.
இந்த அம்மா வேற வந்துருச்சு. ஆவுன்னா போனா கொண்டுகிட்டு கொண்டுகிட்டு சரியா இருக்குப்பா.
பொன்னி, அன்னைக்கு போனோம்ல கோயிலுக்கு, அந்த பாண்டி தம்பி தான். அட நம்ம மாப்பிள்ள, அவர் தான் போன் பேசுறாரு. இந்தா உன்கிட்ட பேசணுமா, ரெண்டு வார்த்தை பேசு.
ஆ ஆ தெரியுமா, தெரியும், ரொம்ப தான் நல்லா தெரியுமே. ஆ எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வரையலா?
தண்ணி தானே, இதோ கொண்டாரேன். அப்பாடா, அம்மா போயிருச்சு. இனி நம்ம பைய அவர்கிட்ட நிலைமையை சொல்லுவோம், புரிஞ்சுப்பாரு. ஐயோ, இவ்வளோ நம்பி நம்ம போனையும் கொடுத்துட்டு தண்ணி பிடிக்க கேப்பல, இவன் அந்த பயல்கிட்ட ஏதாவது உழைட்டானா? ம், இப்படி தான் வந்த பயலை விரட்டி விட்டவா. இவளை நம்பவே கூடாது. வேணாம், நம்ம அப்புறம் நாள் தண்ணியை பிடிச்சி கொடுத்துக்கிடுவோம். இங்கிட்டே உட்காந்துருப்போம் பேச வர.
நீ பேசிக்கோ, தண்ணி கொண்டாரேனே.
இந்த அம்மா ஓடி நம்ம கூட மாட்டுக்குது. சேத்த சொல்லலாம்னு பார்த்தா சேர் போட்டு இங்கிட்டே உட்காந்துருக்க. சரி, சமாளிப்போம். ஹலோ, ஆ பாண்டி சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹ- ஹலோ, ஆ சொல்லுங்க பொன்னி, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? காலையிலே ஃபோன் போட்டிருந்தேன், நீங்கள் குளிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆமாங்க, அப்போதான் குளிக்க போனேன். அம்மா சொல்லுச்சு ஃபோன் போட்டேங்கன்னு. என்னங்க, எதுவும் முக்கியமாக பேசணுமா? வீட்டில் அத்தையெல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாங்க, எல்லாரும் நல்லா இருக்கோம். இல்லை வீட்டில் ஏதாவது சொன்னாங்களா?
வீட்லையா? ஆமாம், சொ சொன்னாங்க. சொல்லுங்க. அப்புறம் செடி கொடியெல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நல்லா வளர்ந்துருக்கா? அப்புறம் அந்த ஒரு குட்டீஸ் சொன்னீங்களே, அண்ணனோட குழந்தை வந்தாங்களா?
ஆ ஆமாங்க, அவ வந்தா ஞாயிற்றுக்கிழமைனா வருவா சொன்னேன்ல. நீங்கள் அன்னைக்கு கூட என்ன இருந்திருந்தீங்கன்னா அவளை பார்த்துட்டே போயிருக்கலாம். வந்தா செடி கொடிலாம் நல்லாத்தையும் இருக்குது. நீங்கள் வந்ததுக்கப்புறம் செடி கொடிக்கு மேலே கொஞ்சம் கூட கவனம் வச்சு தண்ணிலாம் ஒழுங்காக ஊற்றுறேங்க. நானே என் கையால் டியூப் வச்சு தண்ணி அடித்து விட்றேன். இல்லாட்டா வேலைக்கு உள்ள அவங்க தான் தண்ணி விடுவாங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, அதனாலேயே செடி கொடி நல்லா வளரணும்ல, அதான் இயற்கை உரம்லாம் வாங்கி போட்டு நல்லா வளர்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்கள் வரையில பூவெல்லாம் இன்னும் பலமாக நல்லா பூத்திருக்கும், கலர் கலராட்டு.
இவன் ஒரு பியாந்தையன், என்கிட்ட தெரியாமலே அன்னைக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓ பேச்சை எங்கே மாத்தினாலும் அப்படி தான் வரும் போல இருக்க. அம்மா அவர்கிட்ட இருந்து தொலையுது. என்னடி முடிச்சுக்கிட்டு கிடக்க, என்ன கேட்காக? பிடிச்சிக்கான எதுவும் கேட்காங்களா? ஆமாம்மா, நீங்கள் பேசுறீங்களா? இந்தா மறுவாதிக்கு பேசிட்டு போன வை, எனக்கு கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காத, நான் இங்கிட்ட தான் இருப்பேன். என்ன இது பண்ணிடலாம் நினைக்கிறியோ?
ஆ என்ன பொண்ணு என்ன பேசுறது கேட்குதா? சொல்லுங்க. வீட்டில் ஏதாவது சொன்னாங்களா? உங்களை பொண்ணு பார்க்க அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காங்க. பொண்ணு பார்க்கன்னு இல்லை, நிச்சயத்துக்கு தான். நம்ம தான் ஏற்கனவே அறிமுகம் ஆனவங்க தானே. வீட்டில் நிச்சயம்னு சொல்லியிருக்காங்க. சாதகமாக பார்த்துருப்பாங்க போல். மாமா அம்மாலாம் போய் எல்லா பொருத்தமும் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, எனக்கு விருப்பம் உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு. உங்களுக்கு உங்கள் விருப்பத்தையும் கேட்கணும்ல. மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் முக்கியம், சம்மதம் ரொம்ப முக்கியம். அதான் நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன் பார்த்துடுங்க. அதான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம். உங்கள் வாயால் சொன்னால் எனக்கு கொஞ்சம் திருப்தி இல்லை, அதான் கேட்க தான் ஃபோன் போட்டேன்.
இவன் ஒரு கூமுட்டை அதிலே வந்து நிற்கிதான். ஐயோ என்னத்த சொல்லி சமாளிப்பேன் நான்? வீட்டில் பார்த்தாங்கல்ல, வீட்டில் எது பார்த்து செஞ்சாலும் நல்லது தானே. அம்மாட்ட கொடுக்கட்டுமா ஃபோனை?
ஹலோ ஹலோ பொன்னி, என்னங்க கொடுத்துறாதீங்க. என்ன வெக்கப்படுத்தீங்களா? இல்லைங்க, உங்கள் வாயால் ஒருக்க சொல்லிக்கிட்டேன்னா நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன்ல, அதுக்கு தான். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்லேயே எங்கள் வீட்லேயும் பேசியிருக்காங்க. அடுத்த வாரம் பொண்ணு பார்க்குற மாதிரி இல்லை, கண்டிப்பாக நிச்சயம்தான் இருக்கும். அதான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலான்னு பார்த்தேன். பிடிச்சிருக்கலாம் என்ன நீங்கள் சொல்லணும். சொன்னா தான் நான் போன வைப்பேன்.
ஐயா வலியுது. ஐயோ என்னத்த நான் சொல்லுவேன்? ஆ ஆமாங்க, அதான் சொல்லிட்டேன்ல, வீ வீட்டு சம்மதம் என்னவோ அதே எனக்கு. நானாக எந்த முடிவும் எடுக்கிறது இல்லைங்க. நானாக எடுக்கிற முடிவு எல்லாத்துக்கும் பிடிக்கவா செய்யும். வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதே.
இவளை இன்னும் பேச விட்டா காரியத்தை குமிச்சு போடுவா. பையன் போனை பிடிங்கிற வேண்டியதேன்.
என்ன என்ன நீங்கள் நீங்கள் நினைக்கிறது பிடிக்காதா இருக்கும்? என்ன என்ன சொன்னீங்க?
குருடி போனேன், பேசினது போதும்.
ச்சே, இந்த அம்மா பேச விடுதா பாரு. இதுக்குள்ளேயும் ஒரு நம்பியா இருக்கணும் இன்னைக்கு தானே தெரியுது. பெரிய ஆளாட்ட தான் இருக்குது. ச்சே.
ஆ தம்பி, ஆ சரிப்பா சரி. அவ ஃப்ரெண்டு ஏதோ வேறு ஃபோனில் ஃபோன் பண்ணதா போல, அதான் கையில் தந்துட்டா. சரிப்பா சரி, எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டு. அடுத்த வாரம் வாங்க. சரிப்பா, வைக்கட்டுமா?
ஆ சரிங்க அத்தை, சரி வச்சிருங்க.
பொன்னி இந்த இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை பார்த்துக்கோ. எனக்கு எந்தையாவது உளரணும்னு நினச்ச அப்புறம் நான் நானாக இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ. ஒழுங்கா மறுவாதையாக இருந்துக்கோ.
ச்சே, இந்த சான்ஸ் மிஸ் ஆகிட்டே, இன்னொரு சான்ஸு கிடைக்காமே போகும். அப்போ பார்த்துக்கலாம்.